வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னா சென்னையின் புகழ்பெற்ற இடமான Parrys corner, அதாவது NSC Bose road தாங்க வந்திருக்கோம். இங்கே நம்ம ஆல்ரெடி வந்து 2 வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் சில தெருவுலாம் நான் காமிச்சிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேலும் மற்ற விடுபட்ட தெருக்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க அப்படியே வீடியோக்குள் போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பிராட்வே பஸ் ஸ்டாண்ட் விட்டு இறங்கி லெஃப்ட்டில் திரும்பினீங்கன்னா ஒரு பூக்கடை போலீஸ் பூத்து இருக்கும். அதில் ரைட் எடுத்தீங்கன்னா மூணாவது தெருவுலேருந்து ஸ்டார்ட் ஆகும் எல்லா ஸ்ட்ரீட்டும். அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம், அப்படியே வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே இப்போ நம்ம மின்ட் ஸ்ட்ரீட்டில் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். Sowcarpet Mint street உள்ளுக்கு நுழைஞ்சதுமே பார்த்தீங்கன்னா அப்படியே கலர் கலராக வேற வேற லெவலில் எல்லா ட்ரெஸ்ஸும் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் லெஹங்கா ஃபுல்லாக நார்த் இந்தியன் ஸ்டைலில் ஏகப்பட்ட ட்ரெஸ் இருக்குங்க. அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே வச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணுற பொருள்லேருந்து எல்லாமே அந்த ஸ்ட்ரீட்டில் கிடைக்குது. இங்கே கிடைக்கிற ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா குர்த்தி செட்டுங்க ஃபுல்லாக கிடைக்குது. Churidar material, leggings, jeggings, ladies top and western wear கிடைக்குது. அனார்கலி சூட்ஸ் கிடைக்குதுங்க. பார்ட்டி வியர் கவுன்ஸ் கிடைக்குது. சேரீ கலெக்ஷன்லாம் அட்டகாசமாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் நடக்கிற பெரிய பெரிய நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மொத்தமாக ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நேரு Mint street போயிருங்க. இங்கே வந்து லெஹங்காலேருந்து சுடிதார் மெட்டீரியல்லேருந்து எல்லாமே செட்டு செட்டாக எடுக்கலாம். ஒரு 5 பீஸ், 10 பீஸ், 20 பீஸ் மொத்தமாக கொடுக்கறதுக்கு தேவையான கல்யாண வகைகளான ட்ரெஸ்ஸுகள் எல்லாமே இங்கே வந்து எடுக்கலாம். இப்போ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எல்லாருமே இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை நிறையா யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுக்கு தகுந்த இடம்னு பார்த்தீங்கன்னா நம்ம Mint street தாங்க, சவுகார்பேட்டை தான். பாருங்க, அழகழகான கலெக்ஷன், அற்புதமான வருகை, எல்லா ட்ரெஸ்ஸுகளையும் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கு. நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கு ட்ரெஸ் வகையெல்லாம். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அது மட்டும் இல்லாமல் பாருங்க, கோல்டு கவரிங் செட்டுங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா 500, 200லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதிகபட்சம் 2500, 3000, 4000, 5000 வரைக்கும்லாம் விற்கிறாங்கங்க. ஸோ நம்ம செக் பண்ணிட்டு நமக்கு என்னென்ன மாடல் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு சொல்கிறாங்க. நீங்கள் செக் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. நிறையா அந்த மின் ஸ்ட்ரீட்ல நீங்கள் நுழைஞ்சீங்கன்னா ஒரே தெருவு இல்லாமல் அந்த ஸ்ட்ரீட்லேயே லெஃப்ட் ரைட்டு பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி தெருவுலாம் நிறைய போகுது. ஸோ அதையும் நீங்கள் கண்டிப்பாக பாருங்க. ஏன்னா அங்கேயும் நிறையா ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. எல்லா விதமான துணிமணிகளும் அங்கேயும் வச்சிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணி பொறுமையாக பேசி வாங்க. ஒரு கடையிலே பூந்து எல்லா இதுவும் வாங்க வேண்டாம். நீங்கள் எல்லா கடையும் செக் பண்ணுங்க, ரேட்லாம் பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸு பார்த்து பேரம் பேசி வாங்குங்க. அதுதான் இந்த ஸ்ட்ரீட்டோட மகிமையும். ஏன்னா எல்லா தெருவுலையும் எல்லா துணிமணி வகைகளும் வச்சிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கு பக்கத்தில் இருக்க தெருக்குள்ளேயும் நிறைய தெருக்கெல்லாம் இருக்கு. அங்கே இந்த விதவிதமான துணிகள்லாம் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா செக் பண்ணி லைனாக பார்த்துக்கிட்டே வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா ரேட்டு பார்த்து பேசி பொறுமையாக வாங்குங்க. ஏன்னா துணிமணி வகைகள் வந்து நிறைய இருக்குது. நிறைய டிசைன்ஸ், கலெக்ஷன்ஸ், பிரைடல் மெட்டீரியல் நிறைய வச்சுருக்கிறாங்க இங்கே. ஸோ அதனால் நீங்கள் பார்த்துட்டு பொறுமையாக செக் பண்ணி வாங்குங்க. மோஸ்ட்லி வந்து காலைல ஒரு 11 மணி 12 மணிக்கு வந்துருங்க. ஏன்னா அப்போ வந்துட்டீங்கன்னா கடை கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா ஈவினிங் ஆயிடுச்சுன்னா கூட்டம் அதிகமாயிரும். நான் ஒரு காலையில் தான் போனேன், கடையெல்லாம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அதனால் நீங்கள் காலையிலேயே 11 மணி 12 மணிக்கு வந்துட்டீங்கன்னா ஃப்ரீயாக நீங்கள் செக் பண்ணி போட்டு பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். அவசரப்பட வேண்டாம். ஏன்னா ஒரு வாட்டி நம்ம வாங்குகிறோம், பொறுமையாக செக் பண்ணி நிதானமாக மெட்டீரியல்லாம் செக் பண்ணி வாங்குங்க. அந்த ஸ்ட்ரீட்டில் நிறைய கடைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டில் நிறைய சந்து சந்தாக போகுது. அதில் நிறைய கடைகள்லாம் இருக்குது. நிறைய நம்ம பார்த்தீங்கன்னா கோல்டிங் கவரிங் வகைகள்லாம் பாருங்கள். இதெல்லாம் செட்டெல்லாம் பாருங்கள், அழகழகாக வச்சுருக்காங்க. எல்லாமே 500, 1000, 2000 அந்த ரேஞ்சில் விற்கிறாங்க. ஒரு ஒரு பீஸுக்கு ஏற்றது மாதிரி அந்த கலெக்ஷனுக்கு ஏற்றது மாதிரி ரேட்டு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பொறுமையாக பேசி வாங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கேயே வந்து ரெண்டல் கொடுக்குறாங்க பாருங்கள். Bridal set rent and sale, அதாவது ரெண்டுக்கும் எடுத்துக்கலாங்க. நம்ம தேவைன்னா வாடகைக்கு எடுத்துக்கலாம், இல்லை மொத்தமாக வாங்கிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா ஸ்டார்ட் ஆகுது. அதே போல் பாருங்கள், லேடிஸ் தேவையான ஹேர் பின்ஸு, லப்பர் பேண்ட், மற்ற சின்ன சின்ன தோடு, ஜிமிக்கி எல்லாமே கலர் கலராக நியூ அரைவலுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஆசையாக இருக்குது. பெண்கள், நம்ம வீட்டு பெண்கள் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அள்ளிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டிசைன்கள் நிறைய வச்சிருக்கிறாங்க. புது புது மாடல்லாம் பாருங்க, நிறைய இருக்குங்க நம்ம மின் ஸ்ட்ரீட்ல. அப்படியே பொறுமையாக பாருங்க. நான் ஒன் பை ஒன்னாக காட்சிப்படுத்துகிறேன். மேலும் அடுத்தடுத்த தெருவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி அப்படியே பாருங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்காத ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அடுத்தடுத்த வீடியோ நான் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இதெல்லாம் பாருங்க, பார்க்குறதுக்கே தங்க நகை போல இருக்குங்க. ஆனால் எல்லாமே கோல்டு கவரிங் தான். எல்லாமே செட்டு செட்டாக வச்சுருக்காங்க. நம்ம பிரைடல் ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டோம்னா தூக்கலாக இருக்குங்க. அவ்வளவு நம்ம வீட்டு பெண்களுக்கு யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரேட்டு மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்து பேசி வாங்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட ரேட் நான் கேட்டேன் கடையில். அவர் 2000 ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லி சொன்னார். 2000ல ஸ்டார்ட் ஆகுது, 5000 6000 வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, அழகான கலர் கலரான லெஹங்கா அருமையாக இருக்குது. அதே போல் ரோட் ஸ்ட்ரீட்லேயே பார்த்தீங்கன்னா நீங்கள் மின் ஸ்ட்ரீட்ல வெளியிலே பார்த்தீங்கன்னா அழகழகான வளையலுங்க, வளையல், தோடு, ஜிமிக்கி எல்லாமே செட்டு செட்டாக அங்கேயும் விற்கிறாங்க. ஸோ அங்கேயும் நமக்கு தேவைன்னா அங்கேயும் நம்ம வாங்கிக்கலாம். நம்ம கடைக்குள்ளே போக வேண்டிய அவசியமும் கிடையாது. வெளியிலே ஸ்ட்ரீட்லேயே விற்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சென்னையில் இருக்கிறதா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இந்த ஸ்ட்ரீட்டோட இது. நான் வந்து வெளியூர், வெளி மாநிலம், வெளி ஸ்டேட்டில் இருக்கவங்களுக்கும் சொல்கிறேன், சென்னையில் இருக்க மக்களும் பார்த்துங்க. அதே போல் நம்ம கார்த்திகை தீபம் ஸ்டார்ட் பண்ணுறதுனால கார்த்திகை சட்டி கூட அந்த ஸ்ட்ரீட்டில் விற்கிறாங்க. சின்ன விளக்குலேருந்து பெரிய விளக்கு வரைக்கும் விற்கிறாங்க. அப்படியே அந்த ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் இந்த ட்ரெஸ் வகைகள் ஃபுல்லாக அந்த நார்த் இந்தியன் ஸ்டைலில் ஃபுல்லாக இருக்குது. அதுலேயே வெளியிலே ரோட் கடையிலே பார்த்தீங்கன்னா அந்த மேரேஜ் போடுற செட்டு, ஃபங்க்ஷன் போடுற யூஸ் பண்ணுற அந்த ஆரி ஒர்க் பண்ண ஜாக்கெட், ரெடிமேட் ஜாக்கெட்லேருந்து எல்லாமே இந்த ஸ்ட்ரீட்டில் நிறைய கிடக்குங்க. நீங்கள் தாராளமாக ஒன் பை ஒன்னாக பொறுமையாக பார்த்து பர்ச்சேஸ் பண்ணலாம். அப்படியே பாருங்க, அழகழகான வளையல் செட்டுங்க. ஒரு ஒரு செட்டும் ஒரு ஒரு ரேட்டு. அதே போல் இங்கே பார்த்தீங்கன்னா தோடு, ஜிமிக்கி எல்லாமே அருமையான கலெக்ஷன்ஸ் நிறையா வச்சுருக்காங்க. இதெல்லாம் ஸ்ட்ரீட்லேயே வச்சுருக்காங்க வெளியில். ஸோ உள்ளுக்குள்ளே கடைக்குள்ளே போகிறது ஒரு மாதிரி இருந்தால் கூட நீங்கள் வெளியிலையும் பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்கிறாங்க. கலர் கலரான கண்ணாடி போட்டு அருமையான துணிமணி வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏராளமாக குமிச்சு வச்சுருக்காங்க இந்த மின் ஸ்ட்ரீட்டில். இதெல்லாம் ஹோல்சேல் கடைங்க. நம்ம எங்கெல்லாம் ஹோல்சேலில் தான் எடுக்கணும்னு நீங்கள் ஏதாவது கேட்கலாம். இல்லைங்க, ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வாங்கலாம். நம்ம ஃபேமிலிக்கு தேவையான 10 பீஸ் 20 பீஸ் வாங்கலாம். ஒரு பீஸ் வாங்கினீங்கன்னா கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஹையாக இருக்கும், அதையும் பார்த்துக்குங்க. நீங்கள் பேசி வாங்கணும், கண்டிப்பாக பேரம் பேசி வாங்கணுங்க. அதான் இதோட சிறப்பு. ஏன் சொல்கிறேன்னா 5 பீஸ் 10 பீஸ் வாங்கினீங்கன்னா நீங்கள் சாலிடாக பேசி வாங்கலாம். ஹோல்சேல் கடையும் நிறையா இருக்குது, சில்லறை கடைகளும் நிறையா இருக்குது. இதெல்லாம் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய நாயக்கன் தெரு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம மேரேஜ் பிரைடல் ஃபங்க்ஷனுக்கு தேவையான அனைத்து covering, gold covering plus dress எல்லாமே இந்த ஸ்ட்ரீட்ல இருக்குது. அதான் நான் சொன்னேன், Mint street பக்கத்தில் லெஃப்ட் ரைட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரீட் இருக்குது. அதே போல் உள்ளுக்குள்ளே சின்ன சின்ன சந்து மாதிரி போகிற ஸ்ட்ரீட்டு இருக்குது. அதனால பொறுமையாக நீங்கள் செக் பண்ணி 2 தெரு 3 தெரு செக் பண்ணி எடுக்கலாம். அவ்வளவு ட்ரெஸ் வகைகள் இந்த தெருவுலையும் வச்சிருக்கிறாங்க. இங்கே வந்து குழந்தைகளுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு முதற்கொண்டு பெரியவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸுலேருந்து லெக்கின்ஸ்லேருந்து எல்லாமே இந்த தெருவில் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஷோரூம் மாதிரி எல்லாமே கலர் கலராக இருக்குது. நீங்கள் பொறுமையாக செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி ஒன் பை ஒன்னாக வாங்கலாம். ஏன்னா 2-3 தெரு ஃபுல்லாகவே இதே வகையான ட்ரெஸ்ஸு தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஆரி ஒர்க் பண்ண ட்ரெஸ்ஸு, ஜாக்கெட் எல்லாமே இருக்குது. அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட் நிறையா இருக்குது. பானிபூரிலேருந்து எல்லாமே ஸ்ட்ரீட் ஃபுட் நிறையா வச்சிருக்காங்க. நம்ம அடுத்து பார்க்குறோம் ஆதியப்பன் தெரு. அங்கேயும் பாருங்க, நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அத்தனையும் அந்த ஸ்ட்ரீட்ல கிடைக்குது. இது மின் ஸ்ட்ரீட்டுக்கு அப்படியே பக்கத்துலேயே இருக்குது. முன்னாடி பார்த்த பெரியநாயகி தெரு லெஃப்ட்ல இருக்கு, இது ரைட் சைட் டாப்ல வச்சு இருக்கு அந்த ஸ்ட்ரீட்டு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா இதே ட்ரெஸ் தாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் Perumal Muthali street. ஆக்சுவலாக இந்த தெருவுலையும் நம்ம பிரைடல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு தேவையான leggings, party wear, sale, kurti sales எல்லாமே இங்கே இருக்குங்க. இந்த ஸ்ட்ரீட்ல நம்ம இன்கேஸ் நம்ம சின்ன சின்னதாக ஒரு ஃபேன்சி ஸ்டோர் வச்சு நம்ம ஒரு ஷாப்ஸ் ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா நம்ம அதுக்கான திங்ஸ் எல்லாமே இந்த இடத்துக்கு வந்தோம்னா ஒரே இடத்துல நம்ம வாங்கிக்கலாங்க. வாங்க நம்ம அப்படியே என்னென்ன இருக்குன்றது ஒரு ரவுண்டு பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேலாகவும் கிடைக்கும். நம்ம இண்டிவிஜுவலாக போயிட்டு நம்ம தனியாக போய் நம்ம ஓன் யூஸ்க்கு வாங்கினாலும் வாங்கலாம். நம்ம ஓன் யூஸ்க்கு வாங்குறத விட இங்கே வந்து இந்த சின்ன சின்ன ஷாப்ஸ் வச்சிருக்கவங்களுக்கு போனாங்கன்னா அது ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குங்க. நம்ம பல்காக பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்மளுக்கு இது கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். இங்கே நல்ல குவாலிட்டியும் நல்லாவும் இருக்கும். ஸோ இது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை பாருங்க, இது ஆரி ஒர்க் பிளவுஸ் ஷாப்புங்க. இதுல வந்து நான் எல்லா மெட்டீரியல்ஸும் கிடைக்கும். நம்மளுக்கு டிசைன் ஏத்தாப்படி இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணி இண்டிவிஜுவலாக யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக இந்த ஸ்ட்ரீட்ல லேடிஸ்க்கு தேவையான எல்லா காஸ்மெட்டிக்ஸும் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும் அண்ட் ரொம்ப மலிவாக கிடைக்குங்க. இங்கே வந்து அதான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஷாப் வச்சிருக்கோம் அப்படின்னா பல்க் ஆர்டர்ல எடுத்துட்டு போகலாம், இல்லை இண்டிவிஜுவலாகவும் கேட்டு வாங்கிக்கலாம். கலெக்ஷன்ஸ் இல்லாத இடமே இருக்காது. லேட்டஸ்ட் ட்ரெண்டியான ஃபேஷன்ஸ் எல்லாமே இங்கே ரொம்ப சீப்பாக கிடைக்குங்க. Cheap in the sense not only cheap, பெஸ்ட்டாகவும் கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் செட்டு நம்மளுக்கு இன்கேஸ் ஏதாவது ஃபங்க்ஷன் அக்கேஷன் டைம்ஸ்ல நம்ம ஒரு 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 விசேஷம் வச்சிருக்கோம், வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குது, அதுக்கு நம்ம எந்த இடத்துல போய் பர்ச்சேஸ் பண்ணணும், இங்கே போகலாமா அங்கே போகலாமான்னு யோசிக்கவே வேண்டாங்க. டைரக்டா இந்த தெருக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா லேடிஸ்க்கு தேவையான எல்லா வியர்ஸ் டு ஆர்னமெண்ட்ஸ்ல இருந்து பொட்டுல இருந்து செப்பல்ல இருந்து எல்லாமே இந்த ஒரே ஒரே இடத்துல நம்மளால பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியுங்க. எஸ்பெஷலி இந்த ஸ்ட்ரீட் வந்து காஸ்மெட்டிக்ஸுக்கு ரொம்ப பேர் போன இடங்க. இங்க நீங்களே பார்க்கலாம், வழி ஃபுல்லாவே நம்ம சும்மா ஒரு நட வந்துட்டு போனாலே அடுத்தடுத்து போய் ஏதாவது வாங்கணும், என்ன லேட்டஸ்டா இருக்குன்றதை தெரிஞ்சுக்கணுன்ற ஆசை நம்மளுக்கு தன்னால வந்துருங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம இப்போ ஏதாவது நம்ம ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்குறோம், நம்ம பார்ட்டி வச்சிருக்கோம், ஏதோ ஒரு ஃபங்க்ஷன், அதுக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை நம்ம வர ரிலேட்டிவ்ஸ்க்கு நம்ம ஏதாவது சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னா இந்த ஸ்ட்ரீட்குள்ள வந்தோம்னா நம்மளுக்கு தேவையான லேட்டஸ்டான ட்ரெண்டிங்கான விஷயம் என்னென்ன இருக்கோ அதை எடுத்துட்டு போய் நம்ம கிஃப்ட் பண்ணலாம். இங்கெல்லாம் பாருங்க, எவ்வளோ குழந்தைங்கள்லாம் அணிஞ்சுக்கிற மாதிரி மாலைகள், பாசிகள். இங்க இன்கேஸ் நம்ம குழந்தைங்க ஏதாவது ஸ்கூலோ ஏதோ ஒரு விசேஷ ஃபங்க்ஷன் இருக்கு, நம்ம போய் இந்த செட்ஸ் எல்லாம் எங்க வாங்கணும் அப்படின்னு நம்ம அங்கேயும் இங்கேயும் அலைய வேணாங்க. ஸ்ட்ரெயிட்டா இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ள வந்துட்டோம்னா இங்க பாருங்க, குழந்தைங்களுக்கு அழகழகா போட்டு பாக்குறதுக்கு நிறைய ஆர்னமெண்ட்ஸ் விற்கிறாங்க. இங்க வந்து ஒரு சில கடையில ரெண்டலுக்கும் கொடுக்குறாங்க, ஒரு சில கடையில நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டும் போகலாம்.
ஸ்டார்ட் ஆகுது. இது நிறைய மாடல். இது வந்து ஃபுல் செட் 1300 ரூபா. ஒட்டியான ஜடபெல்ல கை வரைக்கும் நெத்தி செட்டு ஃபுல் செட்டு.
1300 அது
ஃபுல் செட்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செட்லாம் பார்த்தீங்கன்னா 1000, 1200, 1300 ஸ்டார்ட் ஆகுது. ஒரு ஒரு ஒன்றுக்கு ஒரு ஒரு ப்ரைஸ் சொல்கிறாங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இது பார்த்தீங்கன்னா நாராயண முதலி தெருங்க. அடுத்து பாருங்க, இங்கே நமக்கு ஒரு கடைகனி எதாவது வச்சிருக்கோம் அப்படின்னா நல்ல மார்ஜின் கிடைக்கும் நமக்கு. இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய் நம்ம சேல்ஸ் கடைகளில் போட்டோம்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மார்ஜின், நல்ல ஒரு கெயின் கிடைக்கும். அந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாலேருந்து இது பாருங்க, சில்வர் மூலம் பூசப்பட்ட தட்டுங்க. இது எல்லாமே இந்த ஸ்ட்ரீட்ல கிடைக்குது. நீங்கள் டைரெக்டாக அங்கே வந்தீங்கன்னா இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏகப்பட்ட பொருள் எல்லாம் பிளாஸ்டிக் ஐட்டத்துலேருந்து எல்லாமே இந்த நாராயண முதலி ஸ்ட்ரீட்டுங்க. அப்படியே பாருங்க, இதெல்லாம் நம்ம ஹோல்சேல்லே வாங்கலாம், சில்லறையாக வாங்கிக்கலாம். நம்ம கேட்கறத பொறுத்து அவங்க கொடுப்பாங்க. ஆனால் இங்கேருந்து வாங்கிட்டு போய் சேல்ஸ் பண்ணுறது, நம்ம கடை வச்சிருக்கிறவங்க பண்ணுறது நல்ல ஒரு லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா அவ்வளோ மக்கள் டெய்லி வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஸோ இது நாராயண முதலி ஸ்ட்ரீட்டு. நீங்கள் வந்தீங்கன்னா இதையும் ஒரு விசிட் பண்ணுங்க. இது ரொம்ப தூரம்லாம் கிடையாது, Mint ஸ்ட்ரீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இதெல்லாம் பாருங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கவங்க டோட்டலாக அப்படியே வாங்கிட்டு போய் அப்படியே சேல்ஸ் பண்ணலாம். நல்ல ஒரு மார்ஜின்னு நம்ம பேசி வாங்கிக்கணும். ஏன்னா அடிக்கடி நம்ம வாங்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மள அவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ கண்டிப்பாக நமக்கு லாபம் வர்ற மாதிரி தான் அப்படியே கொடுப்பாங்க. இதெல்லாம் பாருங்க, ஃபங்க்ஷனில் வைக்கிற செட்டு தட்டு எல்லாமே இருக்கு. ஒரு கண்ணாடி, ஒரு பவுடர் டப்பா எல்லாமே செட்டாக வச்சிருக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இதெல்லாம் நம்ம ஒரு ஒரு சின்ன சின்ன கடைகள் வச்சுருக்கோம்னா இங்கேருந்து பர்ச்சேஸ் வாட்டர் கேன்லேருந்து சின்ன சின்ன பிளாஸ்டிக் பாக்ஸு, ஒயர் கூடை, இந்த மாதிரி ட்ரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மொத்தமாக ஹோல்சேலில் கொடுக்குறாங்க. எல்லாமே 10 பீஸு 15 பீஸு ஒரு ஒரு பாக்ஸில் வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் சின்ன குழந்தைகள் விளையாடுற பாலு, ஹேண்ட்பேக்கு எல்லா ஐட்டமுமே இந்த தெருவில் கிடைக்குது. ஸோ நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். சின்ன சின்ன வியாபாரிகள் கூட இந்த ஸ்ட்ரீட்டுக்கு வந்தீங்கன்னா வாங்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா Kasi chetti ஸ்ட்ரீட்டுங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு தேவையான அந்த பொருட்கள் எல்லா விதமான ஆரி ஒர்க்கு, பொம்மைகள் எல்லாமே, டாய்ஸ்லேருந்து எல்லாமே இந்த Kasi Chetty ஸ்ட்ரீட்டில் கிடைக்குது. ஸோ இதையும் நீங்கள் வந்தீங்கன்னா ரொம்ப தூரம் நீங்கள் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. Mint street பக்கத்தில் இதெல்லாம் நியர்பை ஸ்ட்ரீட்டு, எல்லாமே வந்து நெய்பர் ஸ்ட்ரீட்டு. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக இதையும் ஒரு விசிட் பண்ணலாம். ஸோ அதான் நான் மறுபடியும் சொல்கிறது, நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு தெருவுக்குள்ள நுழைஞ்சிங்கன்னா பக்கத்துலேயே 2-3 தெரு இருக்குது. நீங்கள் அதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தேவையான பொருள் நமக்கு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். அவசரப்பட தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த செட்டி ஸ்ட்ரீட்லேயே பார்த்தீங்கன்னா இது வாட்ச் செக்ஷனு. வாட்ச் பார்த்தீங்கன்னா அழகழகான சின்ன வாட்ச்லேருந்து பெரிய வாட்சஸ் முதற்கொண்டு எல்லாமே பாக்ஸ் பாக்ஸாக ஹோல்சேலில் வச்சுருக்காங்க. ஸோ ஒரு பீஸ் 2 பீஸும் கொடுக்குறாங்க. பட் ரேட்டு கொஞ்சம் ஹையாக இருக்கும். ஹோல்சேலில் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஓகே பெனிஃபிட்டு. அதே பாருங்கள், இதெல்லாம் சின்ன சின்ன கூடை வகைகள் பாருங்கள், எல்லாமே வச்சுருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்தீங்கன்னா நான் வந்து எந்த பொருளுக்கும் என்னால் ரேட்டு சொல்ல முடியாது. பட் ஏன் அப்படின்னா நான் எல்லாமே வெளியிலேருந்து தான் ஷூட் பண்ண வீடியோ, நான் எதையுமே விசாரிக்கல. ஸோ வெளியிலேருந்து அப்படியே எடுத்து இந்தந்த ஸ்ட்ரீட்டில் இது இது கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம மக்களுக்கு காண்பிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். உங்களுக்கு ஏதாவது முக்கியமான பொருட்கள் ரேட்டு தேவைன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், அதே Kasi Chetty ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சந்து தெருக்கெல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மொபைல் அசரிஸ்லாம் நிறைய போட்டிருக்காங்க. புது mobile accessories, temper glass, pouch எல்லாமே இருக்குது. ஹோல்சேல்லையும் கொடுக்குறாங்க. தனியாக ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் வாங்கிக்கலாம். அவங்கள்ட்ட டாய்ஸ்லேருந்து சின்ன சின்ன குட்டி பொம்மைகள் எல்லாமே இங்கே இருக்குது. வாங்கிட்டு போய் பிஸ்னஸ் பண்ணுறவங்க நிறைய வரும். அடுத்து நம்ம பார்க்குறது நாராயண முதலி ஸ்ட்ரீட்டுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கலர் கலரான பாக்ஸ் வகைகள்லேருந்து எல்லாமே புதுசு புதுசாக எல்லாமே புது மெட்டீரியல்ஸ் நிறைய இருக்குது இந்த ஸ்ட்ரீட்டில். இதெல்லாமே வாங்கிட்டு போய் கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு பெரிய பலன் தரும். ஏன்னா அந்தளவுக்கு லாபம் கிடைக்கும். ஏன்னா நம்ம மொத்த மொத்தமாக ஒரு இடத்துல வாங்குறதுனால. இதெல்லாம் பாருங்க, பால் வகையிலேருந்து எல்லாமே இந்த ஸ்ட்ரீட்டில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிறிஸ்மஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் கிறிஸ்மஸ் ட்ரீ அப்புறம் ஸ்டார் எல்லாமே இந்த ஏரியாவில் நிறைய கிடைக்குது. தாராளமாக வாங்கிக்கலாம் வந்து. அப்படியே பாருங்கள், எல்லாமே ஹோல்சேல் தாங்க. எல்லாமே சீப்புலேருந்து சின்ன சின்ன பேண்ட்லேருந்து வளையல்லேருந்து எல்லா பாக்ஸஸ் எல்லாமே பாருங்கள், எல்லாமே ஹோல்சேலில் வச்சுருக்குறாங்க. ஸோ பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரீட்டுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு திங்ஸ் நிறைய இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படி நீங்கள் Mint street வந்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க ஸ்ட்ரீட் எல்லாத்தையும் சுற்றி பாருங்கள். நிறைய திங்ஸ் நம்ம வாங்கலாம். நம்ம வீட்டுக்கு தேவையான விசேஷங்களுக்கும் சரி, குழந்தைகளுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும் நிறையா வாங்கலாம். அப்படியே நம்ம NSC Bose ரோடுக்கு வெளியே வந்தோம்னா NSC Bose road. Okay friends, இந்த வாரம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு Parrys corner plus Sowcarpet டில் முடிஞ்ச அளவுக்கு சில தெருக்களை காட்சிப்படுத்திக்க நினைக்கிறேன். மேலும் அடுத்தடுத்த வாரங்களில் சில தெருக்களையும் பார்க்க முடியாத தெருக்களையும் நான் காட்சிப்படுத்த ஆவலாக இருக்கிறேன். என்னோட பயணிங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Jkkumarvlogs. நன்றி, வணக்கம்.